பெரிய பட்டினத்தில் புதிய நியாய விலைக் கடை திறப்பு விழா. ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி ஒன்றியம் பெரியபட்டினம் ஊராட்சி தெற்கு புது குடியிருப்பு பகுதியில் பனிரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக் கடையை ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பெரியபட்டினம் அங்கன்வாடி மையத்தையும் திறந்து வைத்து அங்கு பணிபுரியும் அங்கன்வாடி பணியாளர்களிடம் குழந்தைகளின் விவரங்கள் மற்றும் உணவு வழங்கும் விவரங்களை கேட்டறிந்தார். மேலும் அருகாமையில் உள்ள பெரியபட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று கட்டிடங்களை பார்வையிட்டு குழந்தைகளிடம் உரையாடினார். தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்த சிறப்பான திட்டங்களை எடுத்துரைத்தார். தமிழ்நாட்டில் அதிகமான பிள்ளைகள் அரசு பள்ளியில் சேர்வதற்கு கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பெரியபட்டினம் ஒன்றிய கவுன்சிலர் பைரோஸ் கான், எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட தலைவர் ரியாஸ் கான், பெரியபட்டினம் ஊராட்சி மன்ற தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் திமுக மாவட்டம் மற்றும் நகர் நிர்வாகிகள் உட்பட பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
பட்டினத்துக்கு இந்த அங்கன்வாடியில் எத்தனை குழந்தைகள் இருக்கு?
இருபது சார்.
இருபது பேர். இருபது பேர் ஒழுங்கா வர்றாங்களா?
பதினஞ்சு பதினைந்து.
அவங்களுக்கு என்னென்ன கொடுக்குறீங்க?
காலையில் கொழுக்கட்டை கொடுக்குறோம், மதியம் சாப்பாடு, திங்கள் புதன் வியாழன் வெள்ளிக்கிழம உருளைக்கிழங்கு, செவ்வாய் வந்து கொண்டக்கடலை.
சரி சரி. ஆனா பதினஞ்சு பேர் குழந்தைகள் இருக்கீங்க, நீங்களே.
இங்கே பாருங்க அப்படியே. ரியாஸ் பாய்.
வாங்கண்ணே, மக்கள் பிரதிநிதி வெட்டிடுவா சார்.
காலை உணவு திட்டத்தை தந்ததன் அடிப்படையிலே ஏறத்தாழ அரசு பள்ளிகளுக்கு ஒரு லட்சம் குழந்தைகள் படிப்பதற்காக கடந்த நிதியாண்டிலே சேர்ந்திருக்கின்றார்கள் என்று புள்ளி விவரம் சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆந்திர மாநிலம், கேரளா மாநிலம் போன்ற தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில அரசுகள் நம்முடைய உன்னதமான அந்த உணவு திட்டத்தை அவர்களும் பின்பற்ற நினைத்திருக்கின்றார்கள். இதிலிருந்து என்ன காரணம் என்றால், குழந்தைகள் பசி இல்லாமல் படிக்கிற பொழுது அவருடைய கவனம் சிதறாமல் முழுமையாக அந்த கல்வி மேல் இருக்கும் என்ற உயரிய சிந்தனையில் தான் தலைவர் அவர்கள் திட்டத்தை தந்திருக்கின்றார்.
ராமநாதபுரம் தொகுதி எம்எல்ஏ அவர்களுக்கும் மற்றும் உடன் வருகை புரிந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு.